ஹட்டன் சர்வோதய முன்பள்ளி மாணவர்களுக்கு தயானி அக்கா அவர்கள் வழங்கி வைத்த உணவு காட்சிகள் இவை. போசாக்கற்ற மாணவர்களுக்கு தொடராக போசாக்கு அளிக்கும் முகமாகவும் அந்த மாணவருடைய கல்வி மற்றும் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி தொடராக இந்த உணவினை வழங்கி வருகின்றார். தொடராக இந்த அறச் செயல்பாட்டை நடத்தி கொண்டிருக்கின்ற அக்காவலுக்கு கடவுள் எல்லாம் வல்ல ஆசியை கொடுக்க வேண்டும் என எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களுடைய பணிகள் தொடர வேண்டும் என வாழ்த்தி வணங்கி விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, நன்றி தயானிக்கா.
Sasmita. Now we are going to the eat. අපි දැන් කෑම කමු. இப்பொழுது நாங்கள் உணவருந்த போகின்றோம். Thank you. Vanni mainthan TikTok தளத்தினூடாக சர்வோதய பாலர் பாடசாலைக்கான காலை உணவை தந்தமைக்காக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். Thank you. Sasmitha அழகா வச்சு சாப்பிடுங்க மேசை மேல.